வணக்கம். Makkal Sattam News. Salem மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் சேலம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு பயங்கரவாதிகளால் ஜம்மு காஷ்மீர் பகுதியில் துப்பாக்கி சூட்டில் பலியானவர்களின் ஆன்மா சாந்தியடைய சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர் சங்க தலைவர் ஜேமு இமயவர்மன் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினார்கள். இதில் சங்க செயலாளர் முருகன், சங்க பொருளாளர் கண்ணன் மற்றும் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர் சங்க நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தினார்கள்.
ஐந்து தினங்களுக்கு முன்பு பகல்காமில் நடந்த இந்த தீவிரவாத தாக்குதலை எங்களுடைய சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர் சங்கமானது வன்மையாக கண்டிக்கின்றது. மாண்புமிகு இந்திய பிரதமர் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்த அந்த தீவிரவாதிகளை ஒடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் எங்களுடைய சேலம் மாவட்ட குற்றவியல் வழக்கறிஞர் சங்கமானது வேண்டுகோள் விடுத்து, அன்று உயிரிழந்த இந்த அப்பாவி இந்தியர்களுக்கு இன்று எங்கள் சங்கத்தின் சார்பாக நினைவாஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கின்றோம்.